முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். காட்சிகளை பார்க்கலாம்.
பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் எங்கள் காலத்தில் 2000க்கு முற்பட்ட காலமான நம்ம மதுரை மாநகருக்கு வரலாறு உண்டு. அதை நாம் நவீனமயமாக்கின்ற பணியில் எங்களுடைய ஆட்சி செய்தோம். இவங்க ஒன்றுமே செய்யலை. பல ஆயிரம் கோடி, 8000 கோடி மட்டும் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் மட்டும் 8000 கோடி கொடுத்து அத்தனை நாங்கள் கேட்ட எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பல முறை நான் சொல்லியிருக்கேன். இந்த முல்லைப்பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் இது நான் முயற்சி எடுத்து முழுக்க முழுக்க மதுரை மக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்கணும் என்பதற்காக 24 மணி நேரத்தும் தண்ணி கிடைக்கணும்னு கொண்டு வந்த திட்டம். அது இவங்க காலத்தில் முடிக்கவே இல்லை. 2023 முடிக்க வேண்டியது, அது முடிக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கூட இங்கே ஒழுங்காக வரல. 2 மணி நேரம் கொடுக்குறாங்களா? எவ்வளோ நேரம் கொடுக்குறாங்க?
இல்லை, சுத்தமாக இங்கே வரலங்க. பெரியார் கூட்டு திட்டமே வரல.
பெரியார் கூட்டு குடிநீர் திட்டமே இந்த பகுதிக்கே வரல. ஆனால் நம்ம வணிக வரித்துறை அமைச்சர் தொகுதியில் போய் பாருங்க, 14 வார்டு இருக்கு. 14 வார்டுலேயே சீராக தண்ணி போகுது. அங்கே மட்டும் இந்த அதிகாரிகள் செய்கிறாங்க, பணி செய்கிறாங்க. இங்கே அந்த மாநகராட்சி அதிகாரிகள் எதையும் செய்யறதில்லை. அந்த அமைச்சரும் கண்டுகொள்றதில்லை. மதுரை மாநகரில் பல பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இதே நிலை தான் இருக்குது. இதை வந்தீங்கன்னா 2 மணி நேரம் கொடுக்குறாங்க. அதை ஒழுங்காக அந்த அழுத்தம் பார்க்காதனால தொட்டியிலிருந்து நாங்கள் 42 மேல்நிலை தொட்டி கட்டணும். 43 மேல்நிலை தொட்டி, 39 மேல்நிலை தொட்டி ஏற்கனவே இருந்தது. 82 மேல்நிலை தொட்டி மூலமாக அதை கொடுக்கிறது. 24 மணி நேரம் இந்த 20 லட்சம் மக்கள் இன்னைக்கு இருக்காங்க. இன்னும் 40 லட்சம் மக்கள் பெருக்கம் ஏற்பட்டாலும் மதுரையில் குடிநீர் தட்டுப்பாடே இல்லாத அளவுக்கு 24 மணி நேரமும் அவங்க வீட்டிலேயே பிடிச்சிக்கலான்ற ஒரு அருமையான திட்டம். அதையும் இந்த ஆட்சியில் செயல்படுத்தலை என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கள் பொதுச் செயலாளருடைய கான்செப்ட் என்னன்னா, விடிய ஆட்சியின் வீட்டு பிள்ளை சாட்சி, விலையேற்றத்தின் ஆட்சி சாட்சின்னு சொல்லி எங்கள் பொதுச் செயலாளர் கொடுத்து தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக இங்கே இருக்க இளைஞர்களை விட்டு ஒவ்வொரு வீடு சார்பாக ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க வீட்டில் முன்னால் இப்போ எவ்வளோ விலைவாசி, அரிசி என்ன விலை விற்கிது, பருப்பு என்ன விலை விற்கிது, என்ன விலை விற்கிது, வீட்டு வரி இப்போ எவ்வளோ கட்டுறாங்க, எலக்ட்ரிக் பில் எவ்வளோ கட்டுறாங்க, குப்பை வரி எவ்வளோ போடுறாங்க, பால் விலை எவ்வளவு, இப்படியெல்லாம் கேட்டு இதுக்கு முன்னால் 2021 ஆட்சியில் இருக்கும்போது என்ன விலை விற்றது, அது அவங்க நீங்கள் என்ன விலைக்கு வாங்கினீங்க, இப்போ என்ன விலைக்கு வாங்குறீங்க அப்படின்னு கேட்ட அடிப்படையில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கூடுதலாக மாதம் ஒன்றுக்கு வந்தீங்கன்னா கூடுதலாக குறைஞ்சபட்சம் 80,000, 60,000, 70,000 கூடுதலாக வருது. ஆக 5 வருஷத்தில் இந்த வருஷம் அந்த ஆட்சியில் 4 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கூடுதல் சுமை ஏற்பட்டிருக்கு. ஆனால் அந்த 4 லட்சம் அளவுக்கு இந்த ஆட்சியில் எதுவும் செஞ்சிருக்காங்களா? இப்போ மாணவர்களுக்கு மடிக்கணியில் இலவசமாக கொடுத்தோம் நாங்கள், இவங்க கொடுக்கல.
அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மற்றதெல்லாம் வந்து விலை இல்லாததான் உங்களுக்கு தெரியும். நாங்கள் 2000 மினி கிளினிக் எங்கள் அண்ணன் கொண்டு வந்தார். அது இந்த ஆட்சியில் செயல்படுத்தலை. அம்மா மருந்தகம் கொண்டு வந்தோம், அதுவும் இவங்க சரியாக செயல்படுத்தலை. இப்போ முதலமைச்சர் மருந்தகம் கொண்டு வந்து 1000 மருந்தகம் செயல் கொண்டு வந்தாங்க. அது இந்த சட்டமன்றத்திலேயாச்சும் அறிவிப்பாங்கன்னு பார்த்தேன். அதுவும் கூட்டுறவு மருந்து. ஏற்கனவே மருந்து அம்மா மருந்தகத்துக்கு நாங்கள் 20 லட்ச ரூபா மானியம் கொடுத்தோம். 20 லட்ச ரூபா கொடுத்து அந்த மானியத்தை கொடுத்து அவங்களுக்கு ஏசி வசதி செஞ்சு எல்லாமே செஞ்சு நான் தான் அதனுடைய திரை அமைச்சர். ஏறத்தாழ நாங்கள் ஒரு 310 அம்மா மருந்தகங்கள் திறந்தோம். இவங்க 1000 அம்மா மருந்தகங்கள் திறக்கிறோம்னு சொல்லிட்டு எத்தனை மருந்தகங்கள் செயல்படுதுன்னு பார்த்தா எந்த மருந்தகமும் செயல்படலைன்னு தான் எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் அதிகாரியே சொல்கிறாங்க, எங்க போய் திறந்து பூராமே நஷ்டமாகுது, வாடகை கொடுக்க முடியல, வைக்க முடியல, கூட்டுறவுத்துறைக்கு ரொம்ப நஷ்டம், நாங்கள் அதில் நடத்தலை, சும்மா பேரளவுக்கு வச்சுருக்கோம். அந்த மருந்தாளுநர் கூட சம்பளம் கொடுக்கணும். மருந்தாளுநர்னா உங்களுக்கு தெரியும்ல, என்ன தெரியுமா? கெமிஸ்ட். அவங்க இல்லை, பி ஃபார்ம் முடித்தவங்க, பி ஃபார்ம் முடித்தவங்க தான் அது. அது கூட.
மதுரையில் செல்லூர் ராஜு அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்று வருகிறது. நேரடி காட்சிகளை நாம் பார்த்தோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Investment சேலஞ்சுக்கு ரெடியா? ஒரு பவுன் தங்கம் 30,000க்கு கிடைக்குமா? கிடைக்காது. இதே போல சென்னை சிட்டி லிமிட்குள்ள மார்க்கெட் பிரைஸ் 4,000 இருக்கிற இடத்துல உங்களுக்கு வெறும் 1,450 per square ஃபீட்க்கு பிளாட் கிடைக்குமா? 100% கேரண்டியா கிடைக்கும். Yes, launching G square plots at Sriperumbudur next to Kings College. இதை விட கம்மியான பிரைஸ்ல வேற எங்கேயாவது பிளாட் காமிச்சீங்கன்னா வெறும் ஒரு ரூபாய் கொடுத்து ஒரு பிளாட்டை சொந்தமாக்கிக்கோங்க. For bookings call 8939750009.